ஹலோ, இன்னைக்கு டிஃபனுக்கு வந்து பச்சரிசி குருணை இருக்கு இல்லையா, அதுல புளி விட்டு உப்புமா பண்ணலான் இருக்கேன். புளி உப்புமா. இதை புழுங்கல் அரிசியில கூட பண்ணலாம். முன்னெல்லாம் வந்து அரிசியில வந்து நிறைய நொய் வரும். நாங்கெல்லாம் குழந்தையெல்லாம் இருக்கும்போது எங்க அம்மா அதை சலிப்பா, சலிச்சா அதுல அந்த குருணை வருது இல்லையா, அதை எடுத்துட்டு அதை நல்லா களைஞ்சு அதுல நிறைய கல்லெல்லாம் முன்னெல்லாம் இருக்கும் அரிசியில நிறைய. அந்த குருணையில நிறைய அந்த களிமண் கட்டியெல்லாம் இருக்கும். அதெல்லாம் நல்லா களைஞ்சுட்டு அரிச்சிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து பண்ணுவா, உப்புமாவா பண்ணுவா, வெஜிடபிள்லாம் போட்டு. அப்புறம் இந்த மாதிரி புளி விட்டு பண்ணுவா, நல்லா இருக்கும். ஆனா இப்போ நீட்டா கிடைக்கிறது. நானே பிக் பாஸ்கெட்ல தான் வாங்கினோம், நல்லா இருக்கு. இதை வந்து நம்ம களைஞ்சுட்டா போதும், அதுல ஒன்றும் கல் மண்ணெல்லாம் ஒன்றும் இல்லை, கிளீனா இருக்கு. இப்போ இந்த உப்புமாக்கு தேவையான பொருட்கள்லாம் சொல்றேன் பாருங்க. இந்த அரிசி குருணை வந்து எவ்வளவு வேணுமோ உங்களுக்கு எடுத்துக்கோங்க. இன்னைக்கு நான் இந்த மெஷர்மெண்ட் கப்பால 2 எடுத்துன்னு இருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை எடுத்துக்கோங்க. அடுத்து இதுக்கு நல்லா ஒரு பெரிய எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி அதை கரைச்சி வச்சிருக்கேன். உப்பு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் வேணும் அதுக்கு, ஏன்னா அவ்வளோ புளி போடுறோம் இல்லையா அதுக்கு. மஞ்சப்பொடி தாளிக்கிறது இதுக்கு வந்து எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் தான் அது யூஸ் பண்ணணும். அப்புறம் தேங்காய் துருவல். தாளிக்கிற பொருள் என்னன்னா இதுக்கு கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், இல்லை தூள் பெருங்காயம் கூட போட்டுக்கோங்க, கருவேப்பிலை. காரத்துக்கு மெயினா இந்த சிகப்பு மிளகா தான் போடுவோம். இதுக்கு வந்து மிளகா பொடி, பச்சை மிளகா அதெல்லாம் கிடையாது, வெறும் சிகப்பு மிளகா. இந்த புளி திட்டத்துக்கு அது மட்டும் பார்த்து போட்டுக்கோங்க. நான் இந்த ஒரு பெரிய எலுமிச்சம்பழத்துக்கு 6 மிளகாவை இந்த மாதிரி கிள்ளி வச்சுட்டு இருக்கேன். இப்போ நான் இதை வந்து அப்படியே குக்கர்ல டைரக்டா பண்ணிட போறேன். இந்த மாதிரி ப்ரெஷர் பேன் இருக்கு இல்லையா, அதை பண்ண போறேன். இல்லை இன்னும் கொஞ்சம் நிறைய பண்றவாளா இருந்தாக்க நீங்க வந்து பெரிய குக்கர்ல பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கூட இன்னொரு மெத்தட் எப்படின்னா, பெரிய வானலியில வந்து 1க்கு 2 தண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு குருணை அரிசி எடுத்துட்டோம்னா அதுக்கு 2 தண்ணி, அதாவது இன்க்ளூடிங் அந்த புளி ஜலத்துக்கு மேல எவ்வளவு வேணுமோ அதை வச்சுக்கோங்க. 2 மெஷர்மெண்ட், அதான் கணக்கு. இப்ப நம்ம அதை என்ன பண்ணலாம்னா, வானலியில கூட எல்லாம் தாளிச்சு கொட்டி இந்த குருணையை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு செப்பரேட்டர்ல போட்டு ஒரு பாத்திரத்துல போட்டு குக்கர் கூட உள்ள வச்சு ஒரு 4-5 சவுண்டு விட்டு கூட எடுத்துக்கலாம். ஆனா இன்னைக்கு நான் டைரக்டா அப்படியே இதுல பண்ண போறேன், இந்த ப்ரெஷர் பேன்ல தான். இதுக்கு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் நல்லா விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் தான் இதுக்கு யூஸ் பண்ணோம். இது காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சுடுத்து இதில் கடுகை போட்டுருவோம். ஒரு ஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இந்த கட்டி பெருங்காயமே போடுற, அதுலேயே கரைஞ்சிடும். இல்லாதவா தூள் பெருங்காயம் போட்டுக்கோங்க. அப்புறம் இந்த மிளகா வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதுல இந்த புளி ஜலத்தை அளந்து விட்டுப்போம். 1க்கு 2 அளவு.
2, சொச்சம் வந்து தண்ணி விட்டுக்கலாம். 3, 4. ஏன்னா நான் இதில் 2 எடுத்திருக்க குருணை. ஏன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன், மஞ்சப்பொடி, அப்புறம் இந்த தேங்காய் துருவல் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இந்த ஜலம் கொதிக்கட்டும். இதெல்லாம் ஜலம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சு கொடுத்து இப்படி ஒரு கலர் கலரின்ட்டு இந்த குருணையை அதில் போட்டுருவோம். நல்லா களைஞ்சி வச்சாச்சு. இதில் கல் மண் இல்லை, அப்படி இருந்தால் அரிச்சிட்டுக்கோங்க உங்களுக்கு டவுட்டாக இருந்தால். இப்படி கலரிட்டு மூடி வச்சிருவோம். மறுபடியும் நல்லா ஸ்டீம் வரும்போது மறுபடியும் ஒரு முறை கலரணும். அப்பதான் அடி பிடிக்காம இருக்கும். அப்புறம் தான் வெயிட் போடணும். இப்போ பாருங்க ஸ்டீம் வருது இல்ல, இப்போ மெதுவாக அதை திறந்துட்டு ஒரு கலர் கலரிட்டு அப்புறம் தான் வெயிட்டை போடணும். இப்போ இந்த வெயிட்டை போட்டுடலாம். போட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்ல வச்சுடலாம். வச்சுட்டு ஒரு 4-5 விசில் அவ குக்கர் எத்தனை விசில் வரணுமோ அந்த மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. பார்த்தீங்களா இப்படி ஆயிடுத்து. இப்போ இதனோட ஹைலைட் என்னன்னா இறக்கிட்டு தான் இந்த வெந்தய பொடி அதை கொஞ்சம் போடணும். இதுல முதல்லயே போட்டால் கசந்து போயிடும், ரொம்ப கசப்பாயிடும். இப்போ போட்டால் தான் அதனோட ஃப்ளேவர் நிற்கும். அப்புறம் இன்னும் ஒரு ஸ்பூன் போடுறேன் நான். நல்லா தேங்காய் துருவல் நல்லா இருக்கும் அந்த புளிப்புக்காக. இப்போ நல்லா கலரிடுவோம். அடி பிடிக்காம பார்த்துக்கோங்க. அப்படி டவுட்ஃபுல்லாக இருக்கவா செப்பரேட்டர்லேயே வச்சுருவோம் தைரியமாக, அதான் நல்லா ஆகும். இன்னும் இது கொஞ்சம் பார்த்துன்னு தான் இருக்கணும் அடி பிடிக்காம. சின்னதாக இருக்குல்ல ப்ரெஷர் பேன், அதனால. இதே குக்கர்னா பயம் இல்லை உங்களுக்கு. அவ்வளோதான். அதை ரெடி பாருங்க. இது ஆறுன உடனே ஒரு 10 நிமிஷம் உல போட விடுவோம். ஆறுன உடனே ஒன்றும் பொல பொல பொலன்னு ஆகிடும். அணைச்சுடுறேன் நான் அடுப்பை. இப்போ இந்த புளி உப்புமாக்கு வந்து சிலர் வெந்தயப்பொடி போடுவா, போட மாட்டா. நாங்கள் போடுவோம், அதனால போட்டிருக்கேன். அடுத்து சில தாளிச்சு கொட்டும் போது வேர்க்கடலை போடுவா. நான் இன்னைக்கு போடல, அதுவும் போடலாம். வேர்க்கடலை போட்டாலும் நல்லா இருக்கும். இது ஆறுனாதான் கொஞ்சம் நல்லா பொல பொல பொலன்னு ஆயிடும் பாருங்க. 1க்கு 2 தண்ணி வச்சாலே போதும். இதை நான் தொட்டுக்கிறதுக்கு இன்னைக்கு நான் சட்னி வேணா பண்ணிக்கோங்க. ஆனா நான் இன்னைக்கு வந்து நாங்க சக்கரை தான் இதை தொட்டுக்க போறோம். சக்கரை நல்லா இருக்கும். இந்த புளிப்புக்கும் உப்பு காரம் இருக்கும்போது இந்த சக்கரை ரொம்ப நல்லா இருக்கும் இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு. புளி உப்புமா ரெடி. எல்லாரும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பண்ணி பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.